ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பால் கொழுக்கட்டை. எல்லாரும் விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பால் கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செட்டிநாடு ஸ்டைல் பால் கொழுக்கட்டை. வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இடியாப்பா மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவுன்னு இருக்கும் பாருங்கள், இடியாப்பா மாவுன்னு, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி வந்து எடுத்தோடனே அதிகமாக விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து இப்படி இது போல் சேர்த்து கொடுத்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியில் வந்து மாவு இருக்கும், அதை மேலாக எடுத்து எடுத்து கொடுத்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவுடைய பதம் வந்து இப்படி கையில் எடுத்து பார்க்கணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துச்சுன்னா இது போல் நம்மளுக்கு வந்து உருட்டுற பதம் வந்திருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து லைட்டாக அந்த ஸ்பூனில் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுறேன். ஏன்னா இப்போ வந்து மிக்ஸ் பண்ண முடியாது, சூடாக இருக்கும் சுடு தண்ணி ஊற்றுறதுனால. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்து வந்திருக்குது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி வந்து அதிகமாகிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி பத்தாதது போல் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பச்சை தண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மாவெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது இந்த பால் கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மாவுடைய பக்குவம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து உருட்டுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வருங்க. இப்போ நல்லா எல்லாம் ஒன்று சேர்றது போல் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கரெக்டாக இருக்குது. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வெடிப்புகள் இல்லாமல் நல்லா உருட்டிக்கலாம். ரொம்ப பெரிய உருண்டையாக சேர்க்காதீங்க, வெந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெருசாகும். அதனால கொஞ்சம் சின்ன உருண்டையாகவே இது போல் வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ் வந்து உருட்டிக்கலாம். அடுத்தது மாவு கொஞ்சமாக எடுத்து சின்னதாக உருட்டி எடுத்துக்கிறேன், வெடிப்பு இல்லாமல். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்கள், இது போல் உருட்டி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா இது போல் கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம உருண்டையை சேர்க்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் மீடியமாக வைக்காதீங்க. ஹை ஃப்ளேம் வச்சு நீங்கள் வந்து ஒவ்வொரு உருண்டையாக சேர்க்கணும். லோ ஃப்ளேம் மீடியமாக வச்சா வந்து உருண்டை வந்து உங்களுக்கு கரையும். ஃபுல்லாக எல்லா உருண்டையும் சேர்த்துட்டு இப்போ உடனே ஸ்பூன் வச்சு நீங்கள் திருப்பக்கூடாது, கரண்டி வச்சு திருப்பக்கூடாது, உருண்டை வந்து உடஞ்சிரும். வெந்ததுக்கப்புறம் இது போல் எல்லாமே தனியாக மேலாக வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே சூப்பராக வெந்துருச்சு. இப்போ சின்னதாக ஒரு கரண்டி வச்சு இது போல் மெலிஸ் கரண்டி வச்சு திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பால் சேர்த்துக்கிறேன். இது பால் கொழுக்கட்டைங்கிறதுனால நான் பால் சேர்த்து இந்த கொழுக்கட்டை செய்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த பால் நல்லா திக்கான பாலாக ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கேன். திக்கான பாலாக பால் சேர்த்துட்டு லைட்டாக இது போல் கொதி வரட்டும்.
கொதி வந்தோடனே ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த பால் தான் நான் சேர்த்துருக்கிறேன். லைட்டாக கொதி வந்தோடனே இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து அதே கப்பில் எதில் மாவு எடுத்தோமோ பச்சரிசி மாவு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் இந்த உருண்டை பால் கொழுக்கட்டையில் வந்து இந்த உருண்டைகளில் நல்லா இனிப்பு பிடிச்சி சூப்பராக வரும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு இதை கரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து பச்சரிசி மாவு இப்படி கரைச்சி சேர்த்தாதான் இந்த பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் திக்காகி வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ கரைச்சிட்டேன். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ பால் கொழுக்கட்டையில் நல்லா வந்து அந்த பாலில் வந்து வேகணுங்க. பத்து நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம் மீடியமாக வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உருண்டையில் நல்லா இனிப்பு பிடிச்சி வருங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சர்க்கரையில் அடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன்.
உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லாட்டினா ஒரு நாலு ஏலக்காய் வந்து எடுத்து லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம்.
பச்சரிசி மாவு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த பச்சரிசி மாவு சேர்த்துனோன்னே கொஞ்சம் திக்காய் வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காய் வந்துருச்சு. பச்சரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேருங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப திக்காயிரும். இப்போ கொஞ்சமாக வந்து நான் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டைக்கு குங்குமப்பூ சேர்த்து தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டால் இருந்துச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் இப்போ தேங்காய் பால் வந்து அரை கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கறதுனால பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க தேங்காய் பால். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தால் இது போல் பால் கொழுக்கட்டை செய்து கொடுத்து அசத்துங்க.